அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் நிற்பவர்களின் ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் நல்லது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் மேசம், ரிஷபம், மிதுனத்திற்கு பிறகு தற்போது கடக லக்னத்திற்கு பார்ப்போம். நன்றாக கவனிக்க வேண்டும், நான் சொல்வது லக்னத்திற்கு. கடக லக்னாதிபதி சந்திரன். இந்த சந்திரனானவர் ரோகிணி நட்சத்திர சாரத்தில் ரிஷபராசியில் இருக்க வேண்டும். அங்கு இவர் உச்சமாக செயல்படுவார். அடுத்து இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அங்கிசநாதனாக சந்திரனே வருவார். துணை அங்கிசநாதனாக செவ்வாய் வருவார். கடக லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியான சூரியன் லக்னத்திற்கு 10ஆம் இடமான மேசத்தில் அமர வேண்டும். இங்கு அவர் உச்சமாக இருப்பார். கேது சாரமான அஸ்வினி 1இல் அமர வேண்டும். கடக லக்னத்திற்கு ஏழாம் அதிக இடமான மகரத்தில், கடக லக்னத்திற்கு ஏழாம் இடமான மகரத்தில் சனி பகவான் அமர வேண்டும். அவர் திருவோணம் நட்சத்திர சாரத்தில் அமர வேண்டும். இந்த திருவோணம் நட்சத்திரத்திற்கு அங்கிசநாதனாக ராகு வருவார். இப்போது கவனித்து பார்க்க வேண்டும் கிரக நிலைகள் எவ்வாறு அமைந்துள்ளன என்று. சூரியன் அரசாங்கம் என்று எடுத்துக்கொள்கிறோம். செவ்வாய் அங்கீசநாதனாக வருவதால் அதிகார பதவி என்று எடுத்துக்கொள்கிறோம். சந்திரன் என்பதால் அவரை அன்பு கொண்டவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். சனி சேரும்போது மக்கள் தொடர்பு உள்ள ஒரு நிலையை எடுத்துக்கொள்ளலாம். ராகு என்கும்போது புராணங்களில் நீங்கள் படித்திருக்கலாம், ராகு தனக்கு அமிர்தம் வேண்டும் என்பதற்காக உருமாறி வந்து உயிர் போனாலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டவர். அப்படி செயல்பட்டதால் தான் அவர் இன்று ராகு என்ற பதவியை அடைந்தார். அப்படி அமையும் போது இவர் தேர்தலில் நின்றால் வெற்றி ராகு.
சந்திரன் அமர்ந்த வீடு சுக்கிரன் வீடு ரிஷபராசி. சுக்கிரன் எதை செய்தாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர் எப்போதும். அங்கு சூரியன் வந்து விட்டார் என்றால் அரசாங்கம் வந்து விடுகிறது. செவ்வாய் என்று வந்து விட்டால் பதவி, அதிகார பதவியும் வந்து விடுகிறது. இப்படி இவர்கள் அனைவரும் ஒன்று சேரும்போது அந்த ஜாதகருக்கு தேர்தலில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக அமையும். அதேபோல் இந்த ஜாதகர் தேர்தலில் வெற்றி பெற்று அத்துடன் நின்று விடுவாரா என்று கேட்டால் இல்லை, இவர் அமைச்சரும் ஆகிவிடுவார். ஏனென்றால் செவ்வாய், சுக்கிரன், இந்த சனி, சந்திரன் சேர்க்கை எல்லாம் விவசாயத்தையும் குறிக்கும், உணவையும் குறிக்கும். ஸோ இவர் விவசாயத்துறை அமைச்சராகவோ அல்லது உணவுத்துறை அமைச்சராகவோ வரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நமக்கே தெரியும், கடகராசியில் இருந்த தலைவர் கருணாநிதி அவர்கள் எப்படி முதலமைச்சர் ஆனார் என்பதற்கு அவர் ஜாதக அமைப்பை பார்க்கலாம் நீங்கள். ஆகவே தேர்தலுக்கான ஜாதகம் பார்க்கும்போது எப்போதுமே சூரியன், செவ்வாய், சனி மூவர் தொடர்புடன் லக்னாதிபதியும் சிறப்பாக தொடர்பு பெற வேண்டும். அவருக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய கிரகம் யார்? வெற்றி பெற்றே ஆக வேண்டும், நான் இதை செய்தே தீர்வேன் என்று நினைக்கும் கிரகங்கள் உடன் இருந்தால் அவர் அமைச்சரை தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சரும் ஆகிவிடுவார். இந்த ஜாதக அமைப்பில் சேர்மன்கள் இருந்தால் என்ன ஜாதக அமைப்பு இருக்க வேண்டும் என்பதை அவரவர் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சந்தேகங்களுக்கும் ஜோதிடம் பார்ப்பதற்கும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364 11 12 94 மற்றும் 9487313300. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.